அனைவருக்கும் வணக்கம். karthikai deepam திருநாள் அன்று கிருத்திகை என்று அந்த 6 விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து பாருங்க. ஆறு முகத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். நம் காலை எழுந்தவுடன் செய்ய வேண்டிய முதல் விஷயம், மொத்தம் நீங்கள் இந்த 6 விஷயம் சரியாக செய்திருக்கிறீங்களா பாருங்க. இறை அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். காலை நீங்கள் எழுந்த உடனே சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வரி, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இதை 6 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு இரண்டாவது விஷயம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, முதல்ல முருகனை நினைத்து 6 முறை இந்த நாமத்தை சொல்லிக்கோங்க காலை எழுந்த உடனே. இரண்டாவது விஷயம், நீங்கள் குளிக்கிற நீரில் பார்த்தீங்கன்னா சந்தனத்தையும் மற்றும் விபூதியை கலந்து குளிங்க, மிகவும் நல்லது. முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மூன்றாவது விஷயங்கள், உங்களுடைய நிலை வாசலில் ஓம் அப்படிங்கிற சின்னத்தை நீங்கள் வந்து எழுதுங்க. சந்தனத்தால் எழுதுங்க. ஓம் அப்படிங்கிறத மனசில் சொல்லிட்டு எழுதுங்க. ஓம் சரவணபவாய நமக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு எழுதுங்க. ஓம் எழுதும்போது முருகனை நினைத்து கொண்டு மட்டும்தான் நீங்கள் எழுதணும். அப்படின்னா மட்டும்தான் நமக்கு அந்த முருகனுடைய வைப்ரேஷன் நமக்கு வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அடுத்து நாலாவது விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமானது, முருகனுக்கு காலையில் தீபம் ஏற்றுங்க. ஒரு தீபமாவது ஏற்றுங்க. காலை எழுந்து குளிச்சுட்டு முருகனுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அவருக்கு பாலும் தேனும் கலந்து நைவேத்தியம் வச்சிடுங்க. ஐந்தாவது விஷயம், கட்டாயமாக கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. காலை அல்லது மாலை இந்த 2 வேளையில ஏதாவது ஒரு வேளை நீங்கள் கட்டாயமாக பாராயணம் பண்ணுங்க. ஆறாவது விஷயம், முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது, யாருக்காவது ஒருவருக்கு தானம் பண்ணுங்க. யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை எல்லார் வீட்டில் கட்டாயமாக இருக்கும் பார்த்தீங்களா, சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதை வந்து உங்களுடைய வீட்டை சுற்றி செவற்று ஓரம் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா எறும்பு சாப்பிடும். அது உங்களுக்கு தானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். அடுத்து பறவைகளுக்கு உங்களால் முடிந்தது ஏதாவது தானம் செய்யலாம். தெருவோர நாய்க்கு நம்ம தானம் செய்யலாம். பசுமாடுக்கு தானம் செய்யலாம். நம்மக்கிட்ட வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா யாராவது ஏழை எளியோருக்கு தானம் செய்யலாம். இந்த விஷயத்தை நீங்கள் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். இந்த 6 விஷயத்தை நீங்கள் கடைபிடித்தீங்க அப்படின்னா முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். காலை மாலை 2 வேளையும் நீங்கள் விளக்கேற்றி வச்சுக்கோங்க. மாலை 6 விளக்கு ஏற்றலாம். காலை ஒரு விளக்காவது நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஏன்னா கிருத்திகைக்கு 6 தீபம், சரவணபவ கோலம் போட்டு 6 தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த 6 விஷயங்களை நீங்கள் செய்து பாருங்கள். முருகனுடைய அருளை வந்து உங்களால் உணர முடியும். ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான் நான் சொல்லியிருக்கிறேன். அனுதினமும் நம்ம வந்து முருகனை நினைத்து கொண்டே இருந்தாலே முருகன் நம்ம கூட இருப்பதை உணர முடியும். இதை தான் நான் பலமுறை உங்களுக்கு இந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். நிறைய முருகர் பக்தரிடம் நான் அதிகமாக பேசும்போது சொல்லப்படுகிற முக்கியமான விஷயம் எது அப்படின்னா, முருகனை நான் நினைத்துட்டே இருப்பேன், எனக்கு முருகன் என் கூட இருப்பது போலே உணர்றேன் அப்படிங்கிறது அதிகமாக சொல்லப்படுது. இந்த விஷயங்கள் தான். ஏன்னா முருகனுடைய நாமம் முருகா முருகாங்கிற நாமமே நமக்கு போதுமானதாக இருக்கின்றது அப்படிங்கிறது நிறைய பக்தர்கள் சொல்லுறாங்க. அதனால் முருகன் வந்து ஒரு கண்கண்ட தெய்வம். முருகனை உணர வேண்டும் அப்படின்னா அவருடைய நாமத்தை நம்ம உச்சரித்தாலே போதும், அவரை மனசில் நினைத்தாலே போதும், அவரை வந்து நம்மளால் உணர முடியும் அப்படிங்கிறது பல பக்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மும் உணர வேண்டும், அதாவது நாமும் உணர வேண்டும் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது நிச்சயமாக உணர முடியும். நம்ம வந்து தினமும் அனுதினமும் எல்லோருமே பூஜை பண்ணுவாங்க. அப்படி பூஜை பண்ணாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. தினமும் வந்து சுவாமிக்கு வந்து விளக்கேற்றி வைப்பாங்க. தினமும் சுவாமியை வந்து நினைத்து கொண்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் உணர்வுபூர்வமாக நம்ம நினைக்கும் போது இறைவனை வந்து சீக்கிரமாக உணர முடியும். அவருக்கான முக்கியமான தினத்தன்று அவரை நினைக்கும் போது அவருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதாவது கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, விசாக நட்சத்திரம், அவருக்குரியது விசாக நட்சத்திரம், இந்த நாளன்றெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரை நம்ம நினைக்கும் போதும் அவருடைய அருள் வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். தானாகவே நமக்கு கிடைக்கும்னு கூட சொல்லலாம். தினமும் காலை எழும்போது அவருடைய நாமத்தை சொல்லிட்டு நீங்கள் எழுந்துருங்க. தூங்கும்போது அவருடைய நாமத்தை சொல்லிட்டு தூங்குங்க. உங்களுக்கு அந்த நாளே சிறப்பாக இருக்கும். ஒரு முறைக்கு நீங்கள் ஒரு 2-3 நாட்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொட்டீனாக மாறிடும். அதாவது தினமும் அதே பழக்கமாயிடும். பிறகு வந்து முருகனை வந்து உங்களால் சீக்கிரமாக உணரக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். எப்போதுமே எழும்போதும் சரி தூங்கும்போதும் சரி முருகனை நாமத்தை சொல்லிட்டு நம்ம டேயை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அந்த நாளே பார்த்தீங்கன்னா முருகன் நம்ம கூட இருப்பது போல் நம்மளால் உணர முடியும். முருகன் பக்தர்கள் நிச்சயமாக முருகனுடைய அருளை கிடைக்கணும் அப்படின்னா அவருக்குரிய தினத்தன்று அவருக்குரிய பாடல்களை ஏதாவது பாராயணம் பண்ணுங்க, மந்திரங்கள் சொல்லுங்க. எதுவுமே சொல்ல வரல அப்படின்னா ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிறத சொன்னாலே போதும். 6 முறை தினமும் தினமும் 6 முறை 6 முறை ஓம் சரவணபவாய நமக சொல்லுங்க. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சொல்லலாம். தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் சொல்லலாம், சாப்பிட்டுட்டே இருக்கும்போது கூட சொல்லலாம், குளித்து கொண்டு இருக்கும்போது கூட சரவணபவாய நாமத்தை சொல்லலாம். எந்த நேரம் வேண்டுமானாலும் நம்ம சொல்லலாம். இந்த நேரம் தான் சொல்லணும், அந்த நேரம் தான் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. நாமத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த நேரம்லாம் முடியுதோ அந்த நேரம் முருகனை நம்ம நினைத்து முருகன்கிட்ட நம்ம வந்து ஏதாவது ஒரு செயலை சொல்கிறோம் அப்படின்னா அது நமக்கு நடக்கும். முருகன் எனக்கு இந்த மாதிரி நடக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து முருகன்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நடக்கும். நீங்கள் வந்து நம்ம விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம வந்து சுவாமி கும்பிட்டா தான் நம்ம முருகன்கிட்ட பேசினா நடக்கும் அப்படிங்கிறது இல்லை. அவரை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா அவர்கிட்ட நீங்கள் எந்த நேரம் வேண்டுமானாலும் பேசலாம். அந்த நேரம் அவருடைய பார்வை உங்கள் மீது விழுகும். நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கே அவர் உங்களை திரும்பி பார்ப்பார். அந்த அளவுக்கு உணர்வு நமக்கு வேண்டும். அந்த உணர்வு பூர்வமாக நம்ம எப்போ வந்து முருகனை விரும்பி வழிபாடு செய்கிறோமோ அப்போது எந்த டைம் வேண்டுமானாலும் முருகனை கூப்பிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு கட்டாயமாக உதவி செய்வார்.
முருகன் இருக்கும்போது நமக்கு எந்த பயமும் கிடையாது, எந்த கவலையும் கிடையாது. வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே நமக்கு இருக்கின்றது. முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் நம்பிக்கையுடன் இருங்க. முருகன் எப்போதுமே உங்கள் கூட இருப்பார். கார்த்திகை தீப திருநாள் என்று முருகனுக்கு வழிபாடு செய்வதற்கு அற்புதமான நாள். இந்த நாளன்று 6 தீபம் ஏற்றி வைத்து உங்களால் முடிந்த அளவுக்கு நெய்வேத்தியம் வைத்து முருகனை வழிபாடு செய்யுங்க. செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்து பாருங்க. மிகவும் சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். முருகனுடைய சிலை வைத்திருக்கிறீங்க அப்படின்னா அபிஷேகம் பண்ணுங்க. பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ, தேன் அபிஷேகம் ரொம்ப சிறப்பானது. உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ அதை வைத்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. வேல் வைத்திருக்கிறீங்க அப்படின்னா வேலுக்கும் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. இப்போ சிலையும் இல்லை, வேலும் இல்லை, படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா படத்தை நல்லா சுத்தப்படுத்திட்டு ஒரு கிளாத்தில் வந்து பன்னீர் விட்டுக்கோங்க. பன்னீர் லைட்டாக வச்சு அதை வச்சு நீங்கள் வந்து படத்தை தொடச்சி விட்டீங்க அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். அடுத்து சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த சந்தனத்தில் வந்து கொஞ்சம் மஞ்சள், ஜவ்வாது பொடி, கொஞ்சம் பன்னீர் கலந்து நீங்கள் வைக்கும்போது இன்னமும் நமக்கு வந்து கமகமன்னு மணக்கும். அந்த மனம் வந்து இறைசக்தி வந்து ஆவகனம் செய்யும், அதாவது ஈர்த்து தரக்கூடியது இந்த மனம்லாம். அதனால் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிலைவாசலில் சந்தன, மஞ்சள், குங்குமம் வைத்து நிலைவாசலில் விளக்கேற்றி வைங்க. karthikai deepam உங்களால் எத்தனை விளக்கு ஏற்றி வைக்க முடியுதோ அத்தனை விளக்கு வந்து மகிழ்ச்சியுடன் ஏற்றி வைத்து இந்த நாளை வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.